Hello friends, welcome to Sai Priya twelve channel. இது என்னோட புது சேனல். நம்ம ஆல்ரெடி ஒரு சேனல் வச்சுருந்தோம், அதில் வந்து மானிட்டேஷன் கிடைக்கல. அதனால் இந்த சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இந்த சேனலில் இதுதான் ஃபஸ்ட்டு நான் போடுற லாங் வீடியோ. ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்க்குறவங்க நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீடு பக்கத்துலேயே இருக்கிற சாய்பாபா கோயில் தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே வந்து பிள்ளையார் இருப்பார். சாமி கும்பிட்டுட்டு ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்துட்டோம். பாருங்கள், சாய்பாபாவுக்கு வந்து தீபாரணை காட்டிகிட்டு இருக்காங்க. பாருங்கள், எப்போவுமே ரொம்ப க்ரௌடாக இருக்கும். இங்கே பாட்டு பாடுவாங்க எல்லோரும், வந்து பாட்டு ஓடும், அது கூடயே சேர்ந்து இவங்களும் எல்லோரும் பாட்டு பாடி வழிபடுவாங்க. வியாழக்கிழமை ஆனாலே வந்து இங்கே வந்து மதியம் இரவு ரொம்ப கூட்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஒன் ஹவர் கிட்ட இந்த மாதிரி உட்காந்து பிரார்த்தனை பண்ணுவாங்க. இந்த கோவிலில் வந்து வேண்டுறது கண்டிப்பாக நடக்கும். அதனாலே வந்து இங்கே ரொம்ப கூட்டம் வரும். அதுவும் இல்லாத வேண்டினவங்க வந்து அவங்க வேண்டினது ஏதாவது நடந்துச்சுன்னா இங்கே வந்து சாப்பாடு கொடுப்பாங்க, அன்னதானம் பண்ணுறேன்னு சொல்லி வேண்டிப்பாங்க. கொஞ்ச நேரம் சாமி கும்பிட்டுட்டு அடுத்தது இங்கே வெளியில் வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு சாய்பாபா இருக்காங்க, ஃபோட்டோ இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு குட்டி சாய்பாபா சிலை இருக்கும். இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு நெக்ஸ்ட்டு வந்து அது பக்கத்துலேயே வந்து ஒரு தீ வந்து எரிய விட்டுட்ருக்காங்க, நெருப்பு வந்து. நெக்ஸ்ட்டு வந்து போயிட்டே இருந்தோன்னா ஒரு குட்டியாக ஒரு கோவில் மாதிரி இருக்குது. அங்கே வந்து சிவன் சாமி இருப்பாங்க. பாருங்கள், அந்த ஒரு குட்டி சிலை சாய்பாபா பார்த்தாலும் அங்கேருந்து நடந்து வந்தால் இங்கே சிவன் கோவில் குட்டியாக இருக்கும். இங்கேயும் சாமி கும்பிட்டுட்டு இந்த கோபுரம் தான் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து சாமி கும்பிட்டுட்டு திருநீர் குங்குமம்லாம் விட்டுட்டோம், அவ்வளோதான். இப்போ வந்து நெக்ஸ்ட்டு ஒரு குட்டி சாய்பாபா வந்து சிலை இருக்கும். அதுக்கு கீழே வந்து அவரோட பாதம் இருக்கும். அதை தான் வந்து எல்லோரும் தொட்டு வணங்குவாங்க. ஸோ வந்து இப்போ என் பொண்ணு தொட்டு வணங்குறாங்கல்ல, அந்த மாதிரி வந்து எல்லோரும் முட்டி போட்டு தொட்டு வணங்குனா அது வந்து நம்ம வேணுனது நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க. நெக்ஸ்ட்டு ஒரு கோபுரம் மாதிரி இருக்கும். அதில் சின்னோண்டு ஒரு சாய்பாபா சிலை வச்சுருப்பாங்க. அதையும் கும்பிட்டுட்டு வந்து கொஞ்ச நேரம் கோவில்லே உட்காந்துருந்தோம். பாருங்கள், எல்லோரும் சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. இங்கே எப்போவுமே ரொம்ப க்ரௌடாக இருக்கும். என் பொண்ணு வந்து அந்த சிவன் சாமிக்கிட்ட இருந்த திருநீர் நிறைய கையில் வந்து எடுத்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் திருநீர்னா, அதனால் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க. நம்ம சொன்னாலும் அவங்களாம் கேட்க மாட்டாங்க. அப்புறம் வந்து பிரசாதம் தந்தாங்க. வழிபாடெல்லாம் முடிஞ்சுட்டு வியாழக்கிழமை வியாழக்கிழமை பிரசாதம் தருவாங்க. மதியமும் இரவும் ரெண்டு வேளையுமே தருவாங்க. அவ்வளோதான், சாமி கும்பிட்டுட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒரு லாங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.